ஜி போட்டிங்க பாருமா, போட்டிங்க பாருங்க, இங்க பாருங்க
பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம்
சார். பாத்தி சார், இங்க பாருங்க சார்.
சார். இந்த உதவி நீங்க எல்லாருக்கும் நாங்க நிறைய பேர் தேடிட்டு இருந்தோம். இப்ப நீங்க கிடைச்சிருக்கிறது ரொம்ப நன்றி. Thank you, thank you so much sir. Thank you, thank you so much Crossroom. அடுத்து ஆட எல்லாரும் உற்சாகப்படுத்துறாங்க, குழந்தைங்க நல்லா ஆடுறாங்க, உற்சாகப்படுத்துங்க. சவுண்ட் இந்த சைட்ல தான் வருது, அந்த சைட்ல சவுண்ட் தான் காணும். சரியான போட்டி.
மற்றும் மாஜிஸ்ரீ அவர்களுக்கு மரியாதை செலுத்த திரு டாக்டர் சுபகணேசன் அவர்களையும் டாக்டர் பாக்யராஜ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் சார் ஒரு நிமிஷம். லதா மேடம் சென்டர் வாங்க மேடம். சார் இங்க பாருங்க, போட்டு பாருங்க. பாக்யராஜ் சார் சென்டர் வாங்க. நீங்க வேணா போ- போட்டுட்டோம், போட்டு ஒன்று எடுத்துங்க சார்.
இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்ததே கண்ணன் சார் தான். அதனால நன்றி சொல்றேன். பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல டான்ஸ், நல்ல பெர்ஃபார்மன்ஸ், நல்ல ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். என் சார்பா ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துறேன்.
Thank you, thank you so much sir.
காவல்துறை நண்பர்களை நிகழ்ச்சி அழைக்கிறோம். உற்சாகப்படுத்துறாங்க, உற்சாகப்படுத்துறாங்க. பேசுமா பேசுமா.
உங்களுடைய உற்சாகம் எப்போதும்.
சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பொங்கல் பொங்கல் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் நல்லா சீரும் சிறப்புமாக ரொம்ப அருமையாக செய்தார்கள் பிள்ளைகள். அவர்கள் ஓங்கி ஒரு கைத்தட்டல் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் பசங்க எப்பவுமே சொல்லணும்னா ஒற்றுமையா இருப்பாங்க. இந்த வாட்டி ரொம்ப ஒற்றுமையா இருந்து சூப்பரா பண்ணியிருக்காங்க. வருஷம் வருஷம் இதே ஒற்றுமையா இருந்து சமத்துவ பொங்கல் பண்ணி நீங்க மக்கள் தான் உற்சாகம் பண்ணீங்கன்னா பசங்க நல்லா பண்ணுவாங்க. கலைஞர் பேர் போனது ஒற்றுமைக்கு இந்த வாட்டி ஒற்றுமை நல்லா காத்திருக்காங்க. உங்கள் அனைவருக்கும் சமத்துவ பொங்கல். இளைஞர்களுக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
சகோதர சகோதரிகளுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் நகர், கலைஞர் நகர்னு. ஆனா இந்த இடத்துல இளைஞர்கள்ன்றத எப்படி எடுத்து செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? கலைஞருக்கும் இளைஞருக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்குது பாருங்க. இதுதான் இந்த இளைஞருக்காக நீங்க கையை நல்லா தட்டலாம், இன்னும் தட்டலாம், அவங்கள உற்சாகப்படுத்துங்க.
இந்த நிகழ்ச்சியை பண்றது வந்து சின்ன விஷயம் கிடையாது. நம்ம எல்லாம் ஜாலியா சிரிக்கிறோம், கை தட்டுறோம். இதுல வந்து எல்லாரும் பயங்கரமா நடிச்சிருக்காங்க. இதுல நம்ம இளைஞர்கள். இதுல வந்து நான் பார்த்திபனுக்கு ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். ரெண்டாவது வந்து ஸ்டீபன், அந்த அவங்க குரூப் எல்லாருக்குமே நான் முதல் வணக்கத்தை அவங்களுக்கு தான் நான் நான் சொல்லுவேன். எனக்கு எப்படி சொல்றது எனக்கு தெரியல.
கேட்டுக்கொள்கிறோம். திரு விமல் அவர்களை மேடை அழைக்கிறோம்.
திரட்டுவது அப்படின்றது வந்து எல்லா டைமும் பாசிபிள் கிடையாது. வருஷத்துல ஒரு நாள் தான் நம்ம இந்த மாதிரி கூடுறோம். அந்த ஒரு நாள் நாங்க உங்ககிட்ட என்ன கோரிக்கைகள் வைக்க விரும்புறோம், நாங்க உங்ககிட்ட என்ன நன்றிகள் சொல்ல விரும்புறோம் அப்படின்றத உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு இதை விட எங்களுக்கு ஒரு சிறந்த நேரம் கிடையாது. அதனால இந்த இந்த நேரத்தை நான் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கிட்டாலும் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உங்ககிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கைகளும் விருப்பங்களும் நிறைய இருக்குன்றதுனாலதான். ஓகேங்களா? முதல் கண்ணா
சில முக்கியமான விஷயம்.
ஓகே முதற்கண்ணா இந்த விழா நேற்று வந்து கைப்பந்தாட்ட போட்டி, இன்னைக்கு இந்த கலை விழா, இவ்வளவு குழந்தைகள், இவ்வளவு ஆட ஆடல் பாடலும் நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. இது இவ்வளவு சிறப்பு விருந்தினர்கள், இது இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு சிறப்புற நடந்ததுக்கு பொருளாதார ரீதியா எங்களுக்கு மேல வந்து உதவுன சீஃப் கெஸ்ட் ஆகட்டும், இன்னும் நிறைய பேரால இந்த இடத்துக்கு வர முடியல. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது மரியாதை கலந்த நன்றிகள். நன்றின்றது ஒரு சின்ன வார்த்தை, பட் ஸ்டில் அவங்களுக்கான மரியாதையை அவங்களை தேடி போய் நாங்க பார்த்து செய்வோன்ற உத்தரவாதத்தை நாங்க கலைஞர் இளைஞர்கள் சார்பாக நாங்க கொடுக்குறோம்.